இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் வரை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் மாண்புமிகு மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடருவார்கள். பொதுச் செயலாளர் பதவியில் வடிவேல் ராவணன் அவர்களும் பொருளாளர் பதவியில் திலகபாமா அவர்களும் தொடர்வார்கள் என்பதை இந்த பொதுக்குழு தீர்மானத்தை அனைவரும் ஒருமனதாக கரகோஷம் எழுப்பி நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நான் அன்போடு வணங்கி வரவே வரவேற்கின்றேன். முதலில் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இன்னும் ஓராண்டு காலம் எங்களை இந்த பொறுப்பிலே தொடர வேண்டும் என்று ஒருமனதாக நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிய உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். என் மீது பாசத்திலும் அன்பை வைத்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அதைவிட என் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. உங்களை பொறுப்புடன் கடமையுடன் நான் வழி நடத்துவேன். மாம்பழம் சின்னம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. மீண்டும் நான் சொல்றேன், நம்ம வந்து இவங்க நமக்கு போட்டி, இவங்க நமக்கு எதிரி, அதெல்லாம் நான் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாம் என்னுடைய ஆசை விருப்பம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம பண்ணணும். அந்த நோக்கம் விருப்பம் நமக்கு வேணும். நமக்கு சின்ன ஒரு இடத்துல பலவீனமாக இருக்கக்கூடாது. எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வழி நடத்தி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம ஒற்றுமையாக செய்ய வேண்டும் என்ற நோக்கம், அந்த எதிர்பார்ப்பு தான் என்னிடம் இருக்கிறது. மீண்டும் சொல்கின்றேன், நான் பிடிவாதத்திற்கு நான் பிடிவாதக்காரன் கிடையாது, உறுதியானவன். நான் உறுதியானவன், நான் பிடிவாதக்காரன் கிடையாது.
நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நம்முடைய வழிகாட்டி. அவர்தான் எல்லாம் நம் இயக்கம், நம் கட்சி, இந்த சமுதாயம். அவருடைய கொள்கைகளை நாம் பின்பற்றுகின்றோம். மருத்துவர் ஐயாவுடைய பல லட்சியங்கள், பல கனவுகள், அதை நாம் எல்லோரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம். தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். அதற்காகத்தான் இந்த நடைபயணம், தமிழக மக்களுடைய மீட்பு, உரிமைகள் மீட்பு பயணம். பொதுக்குழு முடிச்சோடனே திருப்பி வருது நடைப்பயணம். தொடர்ந்து எல்லா ஊருக்கும் வரேன் நான். எல்லா ஊருக்கும், சேலத்துலேயோ டெல்டாவோ எல்லா மாவட்டத்துக்கும் நான் அவசியம் வரேன். கன்னியாகுமரி வரைக்கும் நான் போறேன். நான் அதனால எல்லா ஊருக்கும் நான் அவசியம் வரேன். நான் எனக்கு வந்து ஒரு பொதுமக்களை கொஞ்சம் பார்க்கணும், பொதுமக்களும் என்ன பார்க்கணும். எனக்கு பொதுமக்களை பார்த்து ஒரு வணக்கம் வச்சு ஒரு கை நீட்டினா எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஆனா அவ்வளோ ஆயிரக்கணக்கான என் தம்பிகள், என் தங்கைகள் இந்த நடைப்பயணத்துல கலந்துக்கிட்டு என் கூட அவ்வளோ வேகமா நடந்து வந்து அவ்வளோ எழுச்சியா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அந்த வகையில உங்களை எல்லாம் இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்பிக்கையோடு செல்லுங்கள், தைரியமாக செல்லுங்கள். நிச்சயமாக நாளை நமது.